இன்றைக்கி வீடியோவில் வந்து பட்டி அடித்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பட்டி வந்து பிசுறு தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிட்டு வந்து ஓவர்லாக் போடுவோம். இப்போ அந்த ஓவர்லாக் போடாமல் எப்படி நமக்கு வந்து பிசுறு கொஞ்சம் கூட வராமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மெயின் பீஸும் உள்ளே உள்ள லைனிங் பீஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அளவு வந்து மேல் அளவு மாத்திரம் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிறங்க. இப்போ அதை அப்படியே மடக்கி எப்படி இதில் வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் எப்பவும் ப்ளவுஸ்க்குள்ள அளவு வந்து கரெக்டாக நீங்கள் பட்டி அளவு மாத்திரம் எடுத்துக்கிறீங்க. இப்போ இதில் வந்து பத்தில் நான் ஜாயின் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த ஜாயிண்ட்டை வந்து அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. நம்ம ஜாயிண்ட் வந்து தூக்காமல் இருக்கிறதுக்கு அதை வந்து ஒரு தையல் போட்டுருங்க. நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து கீழே வந்து இப்போ தையல் போகிற மாதிரி வச்சு அதை மடக்கி அடிச்சிருங்க. இப்போ நான் டாட் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து அதை பிசுறு தெரியாமல் அந்த நம்ம தைக்கிற பிசுறு வந்து உள்ளே எப்படி போகுது அப்படிங்கிறத போகிற மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ நான் தைச்சு காமிக்கிறேன் இதில். இப்போ நம்ம வந்து மெயின் பீஸை வந்து இப்போ உள் பக்கத்தை வந்து பெரட்டி கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ டாட் பிடிச்சிருக்கிறத வந்து கீழே வச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இதில் வந்து நீங்கள் வளைச்சி வெட்டி இருக்கிறத மாத்திரம் கீழே வந்து அளவு வெட்டணுங்கிறது இல்லை, நீங்கள் மேலே அளவு மாத்திரம் கரெக்டாக வளைச்சி வெட்டிக்கிறங்க. இப்போ இதில் அப்படியே வச்சு தையல் போட்டுடலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறது. நீங்கள் அளவு மாத்திரம் கரெக்டாக கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அடித்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து பிசுறு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தைச்சது. இப்போ வந்து நம்ம லைனிங் பீஸ் வந்து வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. ஒன்று வந்து கீழே வச்சு தைச்சிருக்கோம். இப்போ இது இந்த மேலே வச்சு இந்த மாதிரி தைச்சிருங்க அதை. இப்போ இந்த ரெண்டு பிசுரும் நீங்கள் இப்போ இந்த பக்கத்தில் இருக்க மெயின் பீஸை இழுத்துருங்க. அதே மாதிரி இப்போ லைனிங் போட்ட பீஸையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி படிமானமாக உள்ளே இழுத்துருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சிடலாம். இப்போ வந்து பிசுறு வந்து உங்களுக்கு உள்ளே போயிடுச்சு. ஒரு பீஸ் கீழே வச்சு தைச்சிருக்கோம். இப்போ ஒரு பீஸ் வந்து இந்த பக்கம் அந்த பிசுரை வந்து உள்ளே வச்சு தைச்சிருக்கோம். அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இதை வந்து பீஸ் இந்த பக்கம் இழுத்த உடனே நமக்கு வந்து ஓவர்லாக் போடணுங்கிறது இல்லை. இப்போ இது உங்களுக்கு அளவு நான் எப்படி கா இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறது. இப்போ நான் உங்களுக்கு வந்து அளவு காமிக்கிறேன்.
இப்போ நம்ம ப்ளவுஸோட பின்பாகத்தை போட்டுக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கரெக்டாக அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறத. இப்போ உங்களுக்கு அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு திக்கான துணி உள்ளே வேணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக உள்ளே வந்து ஒரு துணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவு எடுத்ததுக்கு வந்து கரெக்டாக ஒரு நாச் போட்டுக்கிறோங்க உங்களுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு. இப்போ கரெக்டாக இதில் வந்து ஒரு பீஸ் அதில் வச்சுருங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு. இப்போ வந்து சன்னமாக ஒரு அடி பிசுறு போகிற அளவுக்கு ஒரு அடி அடிச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக நமக்கு வந்து அந்த பிசுறு போகிற அளவுக்கு ஒரு மடக்கு உள்ளர வந்து மடக்கியாச்சு. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ இந்த நாச் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து லைனிங்கை உள்ளே கரெக்டாக உள்ளே இழுத்து விட்டு இப்போ இதை ஒரு மடக்கு மடக்கி அடிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு வந்து பட்டி வந்து சேஃப் அழகாக வந்துடும். உங்களுக்கு இதில் படிமான தையல் வேணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு எங்கேயுமே பிசுறு வந்து தெரியாது, ஓவர்லாக் போடணுங்கிறது இல்லை. இப்போ இது எவ்வளோ ஈஸியாக அடிச்சிருக்கோங்கிறத பாருங்கள். இப்போ இதை நீங்கள் மடக்கி இதில் தாராளமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பட்டியும் இந்த மாதிரி அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிசுறு சுத்தமாக தெரியாது வெளியில். இப்போ ஷோல்டரும் அதே மாதிரி நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் பிசுறு தெரியாமல் உள்ளே வச்சு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதே உங்களுக்கு வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு இந்த அதிகமாக பிரிஞ்சு வர்ற துணியில் சிரமம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி அடித்து பாருங்கள். இப்போ நான் இன்னொரு பட்டி இதே மாதிரி அடித்து காமிக்கிறேன். இப்போ நீங்கள் கீழ் துணி எவ்வளோ அகலம் எடுக்கிறீங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக மடக்கி தான் அடிக்க போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை அதை எடுக்கிறது. இப்போ இது வந்து மெயின் பீஸை வந்து கீழே போட்டுக்கிறோங்க, அதாவது முன்பாகத்தை. இப்போ இது வந்து நல்ல பக்கத்தை வந்து கீழே வச்சுக்கிறோங்க. எந்த அளவுக்கு தையலுக்கு அடிக்கணும்னு வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து க தையல் போட்டுக்கிறோங்க அதில். அதே மாதிரி திருப்பிக்கிறோங்க அதை. இப்போ இந்த பக்கம் வச்சு அடிச்சிருங்க அதை.
இப்போ நம்ம கீழே வந்து அளவு பார்த்து மடிக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட்டி பத்தாமல் போடுறதுக்கு அந்த அளவுக்குலாம் வந்து வராது எக்ஸ்ட்ரா. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டோம்னா பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நீங்கள் வந்து அப்படியே மடக்கி விட்டு ஒரு தையல் போட்டுருங்க. ஸ்டார்டிங்லேயே பட்டியை நல்லா இழுத்து விட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ திக்காக இருக்கிறதுக்கு உள்ளே வந்து ஒரு துணி போட்டுக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு வந்து கரெக்டாக மடக்கிக்கிறங்க. அதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ அதுக்கப்புறம் பின்பாகத்தை வச்சு அளவு பார்த்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கிறங்க. அதை கரெக்டாக இழுத்து வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத. நம்ம பிசுறு வந்து உள்ளர ஏற்கனவே நம்ம மடக்கி அடிச்சிட்டோம். அதனால் கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுட்டு அதே அளவுக்கு வந்து நீங்கள் மடக்கி அடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தாலே இதில் தெரியும். இந்த பக்கத்தில் வந்து ஓவர்லாக் போடாமலே பிசுறு எவ்வளோ அழகாக உள்ளே போயிடுச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து அடித்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து மேலே வந்து அடிச்சுட்டு நீங்கள் இப்போ இந்த மாதிரி ம உருட்டி விட்டு எடுப்பாங்க. அது ஒவ்வொருத்தருக்கு வந்து சேர்த்து ஜாயின் போடுற மாதிரி வரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு பட்டி ஏற்ற இறக்கம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பின்பாகத்தை அளவு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மடக்கி அடிக்கும்போது நமக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பட்டி அடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா எல்லோரும் வந்து ஓவர்லாக் போட மாட்டோம். ஓவர்லாக் இல்லை அப்படின்னு சொன்னால் த ரொம்ப வந்து இந்த பிசுறு ஃபுல்லாக பிரித்து வரும். இந்த மாதிரி தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு வராது. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பட்டி போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். பிசுறே இருக்காது, பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ இதில் இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ ஈ எப்படி ஈஸியாக பிசுறு தெரியாமல் பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது ஏதாவது வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.